இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் மசாலா செய்ய போகிறேன். கொஞ்சம் உப்பு, காலிஃப்ளவரை போட்டுடலாம். கொஞ்ச நேரம் அந்த சூட்லேயே கிடக்கட்டும். அடுப்பு ஆனில் தான் இருக்குது. கொதி வந்துருச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த சூட்லேயே கொஞ்சம் காலிஃப்ளவர் வேகட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், வறுத்து பொடி பண்ணது, சிட்டிகை அளவு மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் பரட்டிக்கலாம். மசாலா வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு. மசாலாவோட இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ காலிஃப்ளவருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். ஏற்கனவே காலிஃப்ளவர் கொஞ்சம் குக் ஆகிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காலிஃப்ளவர் வேகிற வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணியெலாம் வற்றிருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். காலிஃப்ளவர் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.